இல்லை இந்தியன் டூ பிரச்சனைங்கிறது தனி ஆக்சுவலாக வந்து இந்தியன் த்ரீ படத்துக்கு ஒரு ஒரு அறுபது கோடி ரூபா கேட்குறாரு அப்போ தான் நம்ம முடிச்சு கொடுக்க முடியும் அப்படின்னு எங்கேயா டார்ச்சர் இருக்கான் பர்மனெண்ட்டு நிறுவனம் ஸோ இதெல்லாம் சேர்ந்து எப்படியாவது இந்த படத்தை கொண்டு வந்துட்டோம்னா இந்த இதுலேருந்து வெளியில் வந்துடலாம்ங்கிறனாலும் ரொம்ப வந்து டைரக்டர்களாகட்டும் ஹீரோக்களாகட்டும் இவங்களுக்கு வந்து ரெண்டு கொம்பு முறைக்கும் இப்போ இவ்வளோ படங்கள் வர்றது இதான் முதல் முறை பல வருஷங்கள் முன்னாடி வந்துகிட்டு இருந்துச்சு ஒரு பெரிய கேப் வணக்கம் சார் வணக்கம் அடுத்த ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு தமிழ் சினிமாவில் கேம் சேஞ்சர் திரைப்படம் இது கார்த்திக் சுப்ராஜ் அவருடைய கதையாக சொன்னால் கூட அதில் ஸ்கிரீன் பிளே வந்து கண்டிப்பாக இவருடைய அவுட் புட் இருக்கும்னு எதிர்பார்க்குறாங்க இன்னொரு பக்கம் வந்து திரும்ப திரும்ப இது முதல்ல இருந்தா அப்படிங்கிற மாதிரி இன்னொரு பக்கம் அடி அடி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க இவரை ஒரு ராஜாவுடைய பெயரை வந்து அதில் பயன்படுத்திட்டாரு தமிழை சேர்ந்தவரை எப்படி நீங்கள் அவருடைய பேரை இருக்கலான்னு ஒரு பக்கம் பஞ்சாயத்துக்கு போயிட்டு இருக்கு என்ன தான் நடக்குது சார் ஆனால் எப்போவுமே சங்கர் படம்னால் அது தொடர்பான விவாதங்கள் வரும் அவரை அசிங்கப்படுத்திட்டாரு இவரை அசிங்கப்படுத்திட்டாரு இவரை தான் சொல்கிறாரு அவரை தான் சொல்கிறாருன்னெலாம் வரும் வெறும் ட்ரெய்லரை வச்சுட்டு நம்ம எந்த முடிவுக்குமே வர முடியாது நீங்கள் படம் பார்க்கணும் பார்த்துட்டு தான் அதில் வந்து அவரை என்னவா ஒரு ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்காருங்கிறது தெரியும் அது தெரியாமல் நம்ம வந்து வெறும் ஒரு டீசரையோ ஒரு ட்ரெயிலரையோ பார்த்துட்டு இவ்வளோ பெரிய பிரச்சனையை உருவாக்குறதுல ஒன்றும் அர்த்தம் இல்லை பட் இன்னும் கொஞ்ச நாள் தானே இருக்குது பார்த்துட்டு அந்த விவாதத்தை வச்சுக்க வேண்டியதானே படத்துடைய பட்ஜெட்ன்றது ஒரு பெரிய ஒய்டாக இருக்கு பட் அதே நேரத்தில் ட்ரெய்லர் பார்த்த பல பேருக்கும் வந்து சாட்டிஸ்ஃபைடுன்னு இல்லை இவ்வளோ பெரிய அமௌண்ட்டை கலெக்ட் பண்ணுமா அப்படிங்கிறது இருக்கு இங்கே இந்தியன் டூ பிரச்சனை முடியல அப்படின்றாங்க அப்புறம் எப்படி சார் இது கனெக்ட் ஆகும் இல்லை இந்தியன் டூ பிரச்சனைங்கிறது தனி ஆக்சுவலாக வந்து இந்தியன் த்ரீ படத்துக்கு ஒரு ஒரு அறுபது கோடி ரூபா கேட்கறாரு அப்போதான் நம்ம முடிச்சு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்றாரு அதற்கான என்ஓசியை அவர் கொடுத்துட்டாருன்னு வைங்க நான் பண்ணி தரேன் அப்படின்னு ஒரு ஒப்பந்தம் கொடுத்துட்டாருன்னா லைக்காக கொஞ்சம் ஃப்ரீ ஃப்ரீயாகிடுவாங்க பட்டு பண்ணலை இதுக்கடையில் என்னன்னா கேம் சேஞ்சரை வரவிடாமல் பண்ணது வந்து லைக்கா சங்கரும் லைக்காகவும் சேர்ந்து ஒரு ட்ராமாட்டாங்கன்னு கொஞ்சம் ரூமர்லாம் வருது அப்படி ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே இப்போ பெரிய இனிமிட்டியில் இருக்காங்க ஒரு பக்கம் லைக்காகவும் ஒரு பக்கம் சங்கரும் மாறி மாறி வந்து ஒரு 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 குற்றம் சொல்கிற ஒரு இடத்துல இருக்காங்க இப்போ அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் நடப்பதற்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது கேம் சேஞ்சர் வந்து இங்கே தமிழ்நாட்டில் அவங்க நினச்ச மாதிரி பல தேட்டர்கள்லாம் வரத்தான் போகுது அதுக்கு விடாமுயற்சி வராது ஒரு பெரிய காரணம் ஏன்னா விடாமுயற்சி வந்துன்னா ஒரு பெரிய தேட்டரு அவங்களே பிடிச்சிருவாங்க இப்போ இவங்களுக்கு கொஞ்சம் குறைவாக தான் கிடைக்கும் ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தது அதெல்லாம் முன்னால் இப்போது ரொம்ப பிரமாதமாக கேம் சேஞ்சர் வரப்போகுது ஸோ இந்த நேரத்தில் சங்கர் வந்து இந்த இந்த படம் குறித்து ஒரு விமர்சனம் ஒன்று இருக்குது இது நம்ம ஏற்கனவே பார்த்த ஒரு சங்கர் படமாகவே இருக்குது இதில் ஒன்றும் வித்தியாசமாக ஒன்றுமே இல்லையே கதையை ரொம்ப எளிதாக யூகிக்கிற மாதிரியே இருக்கேன்னு ஒரு பக்கம் ஒரு டாக்கு போயிட்டுருக்கு பட்டு பணத்தை வந்து வாரி கொட்டியிருக்காங்க இப்போது இவர் வந்து இப்போ தில்ராஜ் வந்து பெரிய தயாரிப்பாளர் தெலுங்கில் அவர் படம் முடிந்த பிறகு பப்ளிசிட்டிக்கு ஒரு பெரிய தொகையை இறக்குறார் அப்போ படத்தின் மீது நம்பிக்கை இல்லாமல் இறக்குவாரா இல்லையா படத்தை பார்த்துட்டு ஒருவேளை படம் சுமாராக இருக்குது அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு அந்த செலவை குறைச்சி இதையாவது நம்ம கட்டுப்படுத்தணும் தானே நினைப்பாங்க ஆனால் அவர் அப்படி நினைக்கவே இல்லை தாராளமாக அள்ளி இறச்சிக்கிட்டு இருக்கார் அப்போ ஓரளவுக்கு இந்த படம் நல்லா இருக்குதுன்னு நம்ம நம்ப வேண்டியதாக இருக்குது இன்னொன்று இந்தியன் டூ எப்படி வந்திருக்கும்னு சங்கருக்கு கட்டாயமாக தெரிஞ்சிருக்கும் படத்துக்கு முன்னாடியே அவருக்கு தெரிஞ்சிருக்கும் ஏன்னா படம் பழசு ரொம்ப கடந்து போச்சு ஸோ அதனால் அது ரிசல்ட் அதுதானே அவருக்கு தெரிஞ்சிருக்கும் அதில் நம்ம அவுட்புட்டும் இவ்வளோ தான் கொடுத்துருக்கோங்கிறத அவர் தெரிஞ்சிருக்கும் அப்போ இந்தியன் டூவினுடைய தோல்வியை அவர் எதிர்பார்த்த பிறகு தான் கேம் சேஞ்சரே போகிறாரு அப்போ நமக்கு இது தான் காப்பாற்ற போகிற டூல் அப்படிங்கிறது அவர் தெரியல அப்போ இதை எந்த அளவுக்கு உருவாக்கியிருப்பாருங்கிறதெல்லாம் இருக்குது அதனால் படம் வரட்டு வந்த பிறகு அதை பற்றி விவாதிப்பு இன்னொரு பக்கம் இன்னொரு காசிப்பும் ஓடிக்கிட்டு இருக்கு இவர் தான் ஃபோன் பண்ணி நான் சேலரியில் கம்மி பண்ணிக்கிறேன் விடாமுயற்சியை விட்டுடாதீங்க விடாமுயற்சி விட்டீங்கன்னா கேம் சேஞ்சருக்கு இங்கே பெரியாருங்க கிடைக்காம போயிடும் என்னால் ப்ரூஃப் பண்ணாமல் போயிட முடியும் இவர்தான் தான் பேசி விடாமச்சை தடுத்ததாலாம் ஒரு செய்தி விடமிஞ்சிய கற்பனைங்க இப்போ லைக்காக இருக்கிற சூழலில் வாழ்வா சவாங்கிற இடத்துல இருக்காங்க அவங்க சங்கரையோ தில்ராஜையோ ராம் சரணையோ காப்பாற்ற வேண்டிய இடத்துல அவங்க இல்லை நாம பிடைச்சா போதுங்கிற இடத்துல அவங்க இருக்காங்க இன்னொரு ஒருக்காக விட்டு கொடுக்க வேண்டிய நீங்கள் என்ன பண்ணாலும் விட்டு கொடுக்க மாட்டாங்க அப்படி ஒரு இடத்துல அவங்க ஒரு நெருக்கடியில் இருக்காங்க லண்டனில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு சதவீதம் பணியாளர்களை அனுப்பிட்டாங்க இங்கே எவ்வளோ நெருக்கடி இருக்குது விடாமுயற்சி சுற்றி அவ்வளவு பண பஞ்சாயத்துகள் இருக்குது ஒரு பக்கம் அவன் வந்து அங்கே டார்ச்சர் பண்ணிகிட்டு இருக்கான் பரமௌண்ட்டு நிறுவனம் ஸோ இதெல்லாம் சேர்ந்து எப்படியாவது இந்த படத்தை கொண்டு வந்துட்டோம்னா இந்த இதுலேருந்து வெளியில் வந்துடலாங்கிற அளவுக்கு அவங்க போராடிக்கிட்டு இருக்காங்க எப்படி சங்கரோட ஒரு டையப் வைக்க முடியும் அவங்க முதல்ல அப்படி சங்கர் கேட்கவும் முடியுமா சினிமாவில் வந்து ஒரு ஒரு டைரக்டர் அவருக்குன்னு ஒரு லிமிட் இருக்குது ஒரு தயாரிப்பாளர்னா அவருக்குன்னு ஒரு லிமிட் இருக்குது நம்ம தான் வந்து இவர் இவர்கிட்ட கேட்டான்னா அவர் அவர்கிட்ட கேட்டான்னான்னு நினைப்போம் அப்படிலாம் கேட்க முடியாது அதுதான் வந்து இந்த புரோட்டோக்கால்னு சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி என் லிமிட் இது இதை தாண்டி நான் போனேன்னா அது எனக்கு அசிங்கம் அப்படின்னு சங்கர் நினைப்பார்ல இப்போ அவர் எப்படி இறங்கி போய் சார் நம்ம படம் வருது கொஞ்சம் பார்த்தீங்கன்னு சொல்ல முடியும் முதல்ல சார் அதெல்லாம் ஒரு மித கற்பனை அதான் ராஜமௌலிக்குலாம் ஒரு படம் போட்டு காமிச்சாரு படம் பார்த்த ராஜமௌலி சங்கர் தான் ரியல் கேம் சேஞ்சர்னு சொல்லிட்டு போயிட்டாரு அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறாங்க சங்கர் இது வரைக்கும் யாருக்குமே படம் போட்டு காட்டினதே கிடையாது தில்ராஜுக்கே போட்டு காமிச்சாரா என்னான்னு நமக்கு தெரியல ஆக்சுவலாக இந்தியன் டூ படுதோல்விக்கு பிறகு தில்ராஜ் அங்கே பிடிவாதமாக இருந்தே எனக்கு படத்தை காமிங்கன்னு சொன்னதாக ஒரு தகவல் இருக்குது அதுக்கப்புறம் வேணா அவருக்கு போட்டு காமிச்சிருக்கலாம் இது வரைக்கும் சங்கர் வந்து யாருக்குமே அவர் படத்தை போட்டு காமிச்சதே கிடையாது அவருத்த அவர் எடுத்த படத்தை நீங்கள் ரிலீஸ் அன்னைக்கு தேட்டரில் தான் பார்க்கணும் அந்த தயாரிப்பாளர் ஸோ அப்படி தான் இது வரைக்கும் அவர் நடந்திருக்காரு ரொம்ப பிடிவாதமான ஒரு நபர் நான் கூட அன்றைக்கி ஏதோ ஒரு சேனலில் சொல்லியிருந்தேன் டூ பாயிண்ட் ஓ படம் வந்து ஏஜிஎஸ் பண்ண வேண்டியது ரஜினியும் சங்கரும் நேராக வீட்டில் போய் உட்காந்து பேசுனாங்க அவர்கிட்ட கதையை சொன்னாங்க அவர் எல்லாமே ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு பண்ணலாம் சார்னு சொல்லிட்டார் முதல்ல பட்ஜெட்டை குறைங்க இவருடைய பிஸ்னஸ் அது எல்லாமே போட்டுக்கிட்டு கழித்து ஒரு தொகையை குறைங்கன்னு சரி நான் அவரும் இறங்கி வந்துட்டார் இப்போ இந்த படத்தை தூங்கும் பொழுது ஏஜிஎஸ்க்கு எப்போவுமே ஒரு சென்டிமெண்ட் இருக்குது நம்ம ஆஃபீஸில் வச்சு தான் அட்வான்ஸ் கொடுக்கணும் அப்படின்ட்டு இப்போ சங்கரை வந்து நீங்கள் அட்வான்ஸ் வாங்கிட்டு போங்க அப்படின்னு கூட நான் வரமாட்டேன்ட்டார் என்ன தேடி வாங்க நீங்கள் நான் எதுக்கும் உங்களை தேடி வரணும்ட்டார் அந்த படமே ட்ராப்புங்க ரஜின் ரெடியாக இருந்தார் ஏஜிஎஸ் முதலாளி நான் போகிறேன் என்ன இருக்குது அப்படின்ட்டார் ஆனால் சங்கர் போகவே இல்லை கடைசியில் அந்த படத்தையே இழந்தார் அவர் அந்த பிடிவாதத்துக்காக ஸோ அப்படிப்பட்ட ஒரு நபர் அவர் அவர் இப்படி வந்து போய் கொஞ்சம் என் படம் வருது கொஞ்சம் த நீங்கள் தள்ளி போங்கன்னு எப்படி கேட்பார் முதல்ல அப்போ மென்டலி அப்படி நடக்கிற ஆளே கிடையாது இந்த மாதிரி மனநிலையில் இருக்கிற பல இயக்குநர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்தமாதிரி நல்ல வாய்ப்புகள் இழந்துருவாங்க அதை வந்து அவருடைய சில விஷயங்கள்ல அதில் தான் இந்த மாதிரி படங்கள் தோல்வி அடையத்துக்கு காரணமாக நினைக்கிறீங்களா நீங்கள் கட்டாயமாங்க எப்போவுமே வந்து டைரக்டர்கள் ஆகட்டும் ஹீரோக்கள் ஆகட்டும் இவங்களுக்கு வந்து ரெண்டு கொம்பு முறைச்சிடும் வெற்றிப்பட இயக்குனர்களும் சரி வெற்றி பட ஹீரோக்களும் சரி அதுக்கு முன்னாடி நாம் என்னவாக இருந்தோம் எப்படி வந்தோம் அதெல்லாம் அவங்களுக்கு தெரிய தெரியாது எல்லாமே கண்ணை முறைச்சிடும் அந்த வெற்றி இருக்குல்ல அது ஒரு மிதப்ப கொடுக்கும் பாருங்க அப்பதான் அவங்க தவறான முடிவுகள்லாம் எடுக்கிறது அதுமாரி மாதிரி வாழ்க்கையை தொலைச்சவங்க பல பேர் இங்க இருக்காங்க இப்போ சங்கருடைய மனநிலை எப்படி இருக்கும் ஏன்னா தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா கேம் சேஞ்சர் ஓப்பனிங்கே இல்லை சார் இப்போ வரைக்கும் பெருசா யாருமே அதை எதிர்பார்த்த மாதிரி தெரியல அதே நேரத்துல பல தமிழ் படங்கள் பொங்கலுக்கு வர்றதா சொல்லிட்டு இருக்காங்க இதுக்கு நடுவுல இந்த படம் எப்படி வரப்போகுதுன்னு எனக்கு தெரியல ஜெயம் ரவி படம் வேற கொண்டு வரப்போதா சொல்றாங்க நிஜமாவே இந்த பொங்கலுக்கு எந்த படம் தான் வருது எந்த படம் தான் வரல ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து படங்களுக்கு மேல வருது சரி பதினோரு படம் வருது அதுல வந்து இதை கடைசி நேரத்துல அந்த பிரச்சனை இந்த பிரச்சனைன்னு கொஞ்சம் கழிச்சா கூட ஒரு ஏழு படம் உறுதியாக வரும்னு நான் நம்புறேன் அதுல வணங்கான் ஒரு கொஞ்சம் பெரிய படமா இருக்கு அப்புறம் காதலிக்க நேரம் இல்லை ஜெயம் ரவி படம் அது வந்து உதயநிதியினுடைய மனைவி இயக்கண படம் சோ அதனால அதுக்கு வந்து தேட்டருக்காரங்க ஒரு முன்னுரிமை கொடுப்பாங்க கட்டாயமா அப்புறம் நேசிப்பாயான்னு பிரிட்டோ அவர் தயாரித்த படம் அதித்தி சங்கர் ஆமாம் அவர் வந்து அதர்வாவுடைய தம்பி நடித்த படம் பெரிய பொருட்செலவில் எடுத்திருக்காங்க அவங்களுக்கும் விளம்பரம் எல்லாம் இறங்கி பண்ணுற ஒரு சூழல் இருக்குது அப்புறம் இதில் வந்து ரொம்ப ரொம்ப ரசித்து சொல்கிற படம்னா மதகஜராஜா இப்போ ரொம்ப ஒரு மாதிரி கமர்ஷியல் படம் சுந்தர்சி வந்து எல்லா காலத்துலேயும் வெற்றி படத்தையே கொடுக்குற ஒருத்தர் அவருடைய படங்கள் வந்து தோல்வி அடைஞ்சால் கூட ஒரேடியாக படுத்துடாது ஓரளவுக்கு கமர்ஷியலாக இருக்கும் ரசிக்கும்படியாக இருக்கும் ஸோ அப்படி ஒரு படத்தை கொடுக்குறவர் அவர் ஸோ இந்த களத்தில் வந்து யார் ஜெயிக்க போகிறாங்கன்னு தெரியல அது கேம் சேஞ்சருடைய லெவல் வேறு அது வந்து ஒரு தாறுமாறான பட்ஜெட்டு இங்கே ராம்சரனுக்கு பெரிய மரியாதை இல்லைன்னா கூட சங்கரனுடைய அந்த பிரம்மாண்டத்தை பார்க்க ஒரு கூட்டம் ரெடியாக இருக்கும் சரி கடைசி இறுதி கேள்வி கேம் சேஞ்சர் எத்தனை திரையரங்களை வெளியாக போகுது அப்படிங்கிற தகவல்களுக்கு தெரியல அந்த டீட்டெயில் எல்லாமே தெரியல அதனால் ரெண்டு மூணு நாள் ஆகும் அப்போ அந்த பொங்கலுக்கு வந்து கண்டிப்பாக நிறைய படங்கள் வருது இது முதல் முறையில் சார் இவ்வளவு படங்கள் ஒரே நேரத்தில் ஆமா பொங்கல் மாதிரி ஃபெஸ்டிவலில் இப்போ இவ்வளோ படங்கள் வருது இதான் முதல் முறை பல வருஷங்களுக்கு முன்னாடி வந்துகிட்டு இருந்துச்சு ஒரு பெரிய கேப்புக்கு பிறகு இப்போ தான் வருது ஓகே சார் கண்டிப்பாக இப்போ கேம் சேஞ்சர் வரட்டும் அப்புறம் ஒரு டிஸ்கஷன் வச்சுக்கலாம் நன்றி